லைஸ் அண்ட் நிட்ஸ் வந்து ஒரு பெரிய கன்சர்ன், முக்கியமாக ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ்க்கு. அது ஒரு பெரிய மார்க்கெட்டுன்னு எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. ஏன்னா ஒய்ஃப் வந்து நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க சின்ன வயசில். மெடிக்கல் ஷாப் போகலாம், ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு மெடிசன் வாங்கலாம், போட்டால் லைஸ் போயிடும், நிட்ஸ் போயிடும். ஆனால் அதனால வரப்போகிற பாதிப்புகள் வந்து ஹேர் ட்ரைனஸ் ஆகும். ட்ரைனஸ் வந்தால் டேண்ட்ரஃப் இருக்கும், டேண்ட்ரஃப் வந்தால் ஹேர் ஃபால் இருக்கும். அதுக்கு நம்ம இன்னொரு மெடிசன் வாங்குவோம். ஸோ இது ஒரு நெவர் எண்டிங் ப்ராசஸாக போயிட்டே இருக்கும். எனக்கு எப்போ என்ன தோணுச்சுன்னா, லைஸ் அண்ட் நிட்ஸுக்கு ப்ராப்பரான ஒரு லக்ஸூரியஸ் ப்ராடக்ட் இல்லை, இந்தியன் மார்க்கெட்லேயே கிடையாது. ஸோ நம்ம ரிசர்ச் பண்ணும்போது அந்த ஒரு ப்ராடக்ட்டில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு, மற்ற ப்ராடக்ட்லாம் இருக்கும்போது இந்த ப்ராடக்ட் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு ஸ்டார்ட் பண்ணோம். ஈவன் தோ நாங்கள் 2018லேயே எங்கள் பிராண்டை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும், இந்த ப்ராடக்ட் லான்ச் பண்ணி கரெக்டாக இந்த வீக்கோட 2 இயர்ஸ் ஆகுது. ஸோ இதுதான் எங்களோட ஸ்டார் ப்ராடக்ட்டு. அண்ட் வித்தின் 2 இயர்ஸில் இந்தியாவில் e-commerce செக்டாரில் பர்டிகுலர் லைஸ் அண்ட் நிட்ஸ் கேட்டகரியில் நாங்கள் தான் நம்பர் 1 இந்தியாவில் இப்போ. ஸோ அப்படி தான் எங்கள் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு.